Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, மரியாதைக்குரிய மஞ்சப்பொடி மாமா அண்ணன் சாட்டை துரைமுருகன் பத்தி தான் பார்க்க போறோம். இவனை பத்தி பேசி ரொம்ப நாளாச்சு. எவ்வளோ பிரச்சனைகள் இன்னைக்கு திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் நம்ம தேடி தேடி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதை பத்திலாம் பேசணுமா, அதுவும் இந்த மாமா பையலை பத்திலாம் பேசணுமான்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவரா பேசியிருக்கான். இவனுக்கு பதிலடி கொடுக்கணும்ல, எனவே அவனுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம். அதாவது மக்களே, திருமாவளவனால் ஏன் சாட்டை துரைமுருகன் கதறான்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் திருப்பரங்குன்றம் சம்பவம் தொடர்பாக அண்ணன் திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு. அதுல என்னன்னா ஒரு உண்மையை சொல்லிவிட்டாரு. அதை வந்து இவனால ஏத்துக்க முடியல, அதனால பார்த்தீங்கன்னா கதறான். அது என்னன்னா, RSS பெத்தெடுத்த குழந்தை தான் இந்த சீமான் அப்படிங்கிறத சொல்லிட்டார் போல இருக்கு. அதை பார்த்துக்கிட்டு இவன் கதற கதறிக்க யூடியூப்ல பயங்கரமா கதறி இருக்கான். அவர் சொன்னதுல என்ன தப்பு? சீமான் வந்து ஒரு மறைமுக RSS காரனா இருந்துகிட்டு இருந்தாரு. இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னா பாரதிக்கு வந்து சொம்படிக்கிறன்ற பேர்ல ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு, இந்த பார்ப்பன கடப்பாறையால் நான் என்ன பண்ணுவேன், திராவிட கோட்டையை இடிப்பேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு சீமான், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். அப்ப இப்ப பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு, எனவே சீமான் வந்து ஒரு RSS பெற்றெடுத்த குழந்தை தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதை வந்து பல மேடைகள் அண்ணன் சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப ஏன் கதறானா, ஐயோ தேர்தல் வர்ற நேரத்துல நம்மள இப்படி சொல்லிட்டு இருக்காரு, எப்படி இருக்கிற 8% ஓட்டும் போயிருமே, ஆல்ரெடி விஜய் வந்ததுல இருந்து இவனுங்க கதறிட்டு இருக்கானுங்க, மேற்கொண்டு அண்ணன் திருமாவளவன் வேற இப்படி நம்மளை ஓப்பனா உடச்சு விட்டாருன்னு சொல்லிட்டு மஞ்சப்பொடி மாமா கதறான். இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாவே பாஜகவுக்கு சொம்படிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா சங்கி என்றால் சக நண்பன். பாஜக ஏதேனும் ஒரு மக்கள் விரோத சட்டத்தை கொண்டு வரும்போது அதனை திசை திருப்பும் வேலையை சீமான் வந்து ரொம்ப அழகா பார்ப்பாரு. இது கடந்த கால அரசியல் வரலாறு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த திராவிட எதிர்ப்பை வந்து கட்டமைக்கிறாரு சீமான். அதாவது மக்களே, அண்ணன் திருமாவளவன் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு, நீ பார்ப்பன கடப்பாறையால் நீ திமுகவை இடிப்பேன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, திராவிடத்தை இடிப்பேன்னா கண்டிப்பா ஜனநாயக சக்திகளாக அனைவரும் குரல் கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான தேவை இது. ஏன்னா திராவிடம் என்பது ஆரியத்திற்கு எதிராக, பார்ப்பனியத்திற்கு எதிராக பண்டிதர் அயோத்திதாசரால், தாத்தா ரெட்டமலை சீனிவாசனால் முன்மொழியப்பட்ட ஒரு அரசியல் தான் இந்த திராவிட அரசியல். அப்ப நீ இந்த கோட்பாட்டை வந்து நீ உடைப்பேன்னு சொன்னா உன்னுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டியது அனைவருடைய கடமை. எனவே அதனுடைய அடிப்படையில் தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமானை போட்டு பொல பொலன்னு பொளந்திருக்காரு. இப்ப இதுக்கு முட்டு கொடுக்கும் விதமா இந்த மாமா பையன் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கான். அந்த வீடியோல என்ன சொல்றான், நாங்கள் இந்துக்கள் அல்ல, நாங்கள் தமிழர்கள்னு சொல்லக்கூடிய ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான் சொல்லியிருக்காரு. அட முட்டா பயலே, இதை உனக்கு எத்தனை வாட்டி தான்டா சொல்றது? டேய், சாதி இல்லாதவன் தான்டா முதல்ல தமிழனே.
உங்க அண்ணனை மாதிரி போய் ஒவ்வொரு சாதி சங்க மாநாட்டில ஏறிக்கிட்டு முதலில் வந்தவர்கள் முதலியார்கள், இரண்டாவதா வந்தவர்கள் இன்னொரு சாதியினர் அப்படின்னு முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காரு. சாதிங்கிற அமைப்பை எதிர்க்காமல் இங்க தமிழ் தேசியம் மலராது. இது தெரியுமா தெரியாதா? சாதி சங்கங்களுடைய ஒரு கூட்டமைப்பு தான் நாம் தமிழர் கட்சி. இது பாத்தீங்கன்னா பொய்யை மூலதனமா வச்சு மட்டும்தான் உருவாகிட்டு இருக்குது இந்த நாம் தமிழர் கட்சி. இதுல மாற்று கருத்து இருக்கா சொல்லுங்க. இப்ப அதுல இன்னொன்னு அவன் என்ன சொல்றான், இவரு பாத்தீங்கன்னா திமுக வந்து சொல்லுங்க எஜமா கும்புறசாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. டே மாமா பயலே, திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அதிமுக விட அதிகமான போராட்டங்களை பண்ணியிருக்கு. இது அரசியல் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தெரியும். உங்களை மாதிரி வாட்ஸ்அப் கட்சி நடத்துறவங்களுக்கு தெரியாது, சரியா? என்னதான் கூட்டணியில் இருந்தாலும் இன்றைக்கு தமிழ்நாடு அரசை கண்டித்து, இந்த திமுக அரசை கண்டித்து பல்வேறு போராட்டங்களை நடத்தியவர் அண்ணன் திருமாவளவன். அது உனக்கு தெரியுமா தெரியாதா? வாட்ஸ்அப்ல கட்சி நடத்துறவனுக்கு எப்படி தெரியும்? போய் களத்துல போய் பார்த்தா தானே தெரியும். அது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக வந்து களத்தில் நிற்கக்கூடியவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இன்னொன்னு என்ன சொல்றான், மேல்பாதி சம்பவத்தை பத்தி சொல்றான். இப்ப மேல்பாதியில நீ என்ன புடுங்குற? சரி, திமுக வந்து தப்பு பண்ணிருச்சு, நீ வந்து திமுக எதிர்த்து தானே அரசியல் பண்ற, அப்ப நீ போய் இங்க போராடு, அந்த மக்களுக்காக போராடு. அதாவது மக்களே, இப்ப இந்த மாற்று அரசியல்னு சொல்லி வராங்கல்ல இந்த சீமான் மாதிரி ஆளுங்க, இப்ப இவங்கள்ட்ட எல்லாம் கேட்கக்கூடிய ஒரே இது, திமுக அதை பண்ணுச்சு, திமுக இதை பண்ணுச்சு, சரி ஓகே, நீ என்ன புடுங்கிட்டு இருக்க? திமுக சரியில்லைன்னு தானே நீ வந்திருக்க, நீ போ மக்களோட மக்களா உட்காரு, போராடு, அந்த மக்களுக்கு உறுதுணையா நில்லு. அதை என்னையாவது பேசுவானுங்களா? பேசவே மாட்டானுங்க. ஏன்னா இவனுடைய அஜெண்டா என்பது திமுகவை எதிர்ப்பது தான். திமுகவை எதிர்ப்பது அது உன்னுடைய அரசியல், பண்ணிக்கோ. ஆனா திராவிடத்தை எதிர்ப்பது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த மண்ணில் வந்து இந்த RSS பாஜக சங்கி கும்பலுக்கு எதிராக தொடங்கப்பட்ட ஒரு அரசியல் தான் திராவிட அரசியல். அந்த அரசியலை வந்து தகர்ப்பேன் என்று நீ சொன்னால் உன் முகத்திரையை கிழிக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அது மட்டுமல்லாமல் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக சாதியை ஆதரிக்கும் வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. சாதி ஆதரிக்கும் வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. இப்ப இந்த அஜித் குமார்ன்ற ஒரு இளைஞரை அடிச்சு கொன்னாங்க, உங்களுக்கு தெரியும், காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு போய். அந்த சம்பவத்துக்கு மேடையை போட்டு கதறின அந்த மாமா பையன் ஏன் கவினோட படுகொலைக்கு வந்து பேசல? பேச மாட்டாங்க. ஏன்னா சீமான் வந்து மதத்தை எதிர்த்து பேசுற மாதிரி பேசுவாரு, ஆனா ஒரு பொழுதும் அவர் மதத்தை தீவிரமாக எதிர்க்க மாட்டார். ஏதோ மைக்கை நீட்டிட்டா ஏதோ பேசணுமே, நாலு வார்த்தை பேசணுமே, அப்பதானே நம்ம முகம் வந்து டிவில எல்லாம் வரும்னு தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காரே தவிர ஆக்கப்பூர்வமான அரசியல் சீமான் என்ன பண்ணிட்டு இருக்காரு? தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிக்க வேணும்னு என்ன இருக்கிறவங்க சீமான் மாதிரி அரசியல் பண்ண மாட்டாங்க, சீமான் பின்னாடி போக மாட்டாங்க. ஏன்னா தன்னை சார்ந்த மக்களை, தன்னை நம்பி வந்த மக்களை வந்து ஒரு அதிகாரத்தில் அமர வைக்க வேண்டும் என்பதுதான் அரசியல் தலைவருடைய நோக்கமா இருக்கணும். அதை விட்டு நான் தோத்தே தான் போவேன், ஆனால் தனிச்சே தான் நொட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேனத்தனமான அரசியலை வந்து சீமான் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப இதுக்கு இந்த மாதிரி சாட்டை துரைமுருகன் போன்ற மாமா பையெல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. எனவே சீமானுடைய முகத்திரை கொஞ்சம் கொஞ்சமா கிழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல அவரே கிழிச்சுக்கிட்டாரு. என்னைக்கு வந்து பார்ப்பன கடப்பாறையால் திராவிட கோட்டை இடிப்பேன்னு சொன்னாரோ அன்னைக்கே சீமானுடைய முகத்திரை முழுசா கிழிஞ்சு போச்சு. இப்ப அது வந்து தமிழக மக்கள்கிட்ட வந்து அம்பலப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை சமாளிக்கிறதுக்கு இந்த மஞ்சப்பொடி மாமா மாதிரி சாட்டை துரைமுருகனை வச்சு பேச விடுறது. அதாவது மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனுக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, சீமான் வந்து எதற்காக இந்த வார்த்தையை சொன்னார், அதுக்கு வந்து விளக்கம் போடு. 1000 வீடியோ போடுறீல்ல, இது தப்பா சரியா? திமுகவை வந்து ஒழிக்கிறேன், திமுக வந்து இடிக்கிறேன்னா பரவாயில்ல, திராவிடத்தை ஒழிப்பேன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? இதை தானே என்ன திருமாவளவன் கேட்கிறாரு. கருத்தை கருத்தா மோதுரா மாமா பையில, நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசினா பதிலடி கொடுக்க நாங்களா இருக்கோம். எனவே மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் எது செய்வதா இருந்தால் கருத்தியல் ரீதியாக மோதும்படி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.